அஜித்குமார் நடிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் உருவான திரைப்படம் தான் குட் பேட் அக்லி. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இப்படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் கடைசியில் விடாமுயற்சி திரைப்படத்தின் அறிவிப்பால் குட் பேட் அக்லியின் ரிலீஸ் தள்ளி போனது. அதன் பிறகு இப்படம் ஏப்ரல் 10ஆம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக இருப்பதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. தற்போது அதற்கான வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்நிலையில் தற்போது வந்த தகவலின்படி குட் பேட் அக்லி திரைப்படத்தில் ஒரு சர்ப்ரைஸ் கேமியோ இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த தகவல் அஜித் ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தி இருக்கிறது. ஆனால் இது உண்மையான தகவலா என்பது உறுதியாக தெரியவில்லை. மேலும் ஒருவேளை அந்த கேமியோ செய்தி உண்மையாக இருந்தால் யார் அந்த கேமியோ ரோலில் நடித்திருப்பார் என்றும் ரசிகர்கள் அலசி ஆராய்ந்து வருகின்றனர். குட் பேட் அக்லி திரைப்படத்தில் சர்ப்ரைஸான ஒரு கேமியோ இருப்பதாக ஒரு தகவல் உலா வருகின்றது. அதே சமயம் இப்படம் சொன்னபடி ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா என்ற சந்தேகமும் ஒரு பக்கம் இருந்து வருகின்றது. குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸில் மீண்டும் மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்பட்டது. ஆனால் குட் பேட் அக்லி திரைப்படம் சொன்னபடி ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாகும் என்றும் இனி ரிலீஸ் தேதியில் எந்த மாற்றமும் இருக்காது என்றும் உறுதியாக சொல்லப்படுகின்றது. எனவே குட் பேட் அக்லி ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியாவது உறுதியாகியிருக்கிறது. இந்த செய்தி அஜித் ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தியிருக்கிறது. கடந்த வாரமே குட் பேட் அக்லி திரைப்படத்தின் டீசர் வெளியாகும் என ஒரு தகவல் வந்தது. என்னதான் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்றாலும் அஜித் ரசிகர்கள் குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸை எதிர்பார்த்து ஆவலாக காத்து கொண்டிருந்தனர். ஆனால் சொன்னபடி கடந்த வாரம் இப்படத்தின் டீசர் வெளியாகவில்லை. இதனைத் தொடர்ந்து எப்போது இப்படத்தின் டீசர் வெளியாகும் என தெரிந்து கொள்ள ரசிகர்கள் ஆவலாக இருக்கின்றனர். அதன்படி பிப்ரவரி கடைசியில் அல்லது மார்ச் துவக்கத்தில் குட் பேட் அக்லி திரைப்படத்தின் டீசரை எதிர்பார்க்கலாம் என தெரிகின்றது. ஆனால் இப்படத்தின் டீசர் ரிலீஸ் பற்றி இன்றளவும் அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகவில்லை. ரிலீஸ்க்கு சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பு அநேகமாக இப்படத்தின் டீசர் வெளியாக வாய்ப்பிருப்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு அஜித்குமாரின் விடாமுயற்சி திரைப்படம் திரையில் வெளியானது. யதார்த்தமான ஆக்ஷன் கதைக்களத்துடன் உருவாக்கியிருந்த இப்படத்தில் அஜித் மிகவும் சட்டிலான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவான இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்க த்ரிஷா கதாநாயகியாக நடித்திருந்தார். மேலும் அர்ஜுன், ரஜினா, ஆரவ் போன்றவர்கள் வில்லன் கதாபாத்திரத்தில் மிரட்டியிருந்தனர். முதல் நாளில் இருந்தே வசூலில் பட்டியை கிளப்பி வருகிறது விடாமுயற்சி. இந்த நிலையில் 12 நாட்களை வெற்றிகரமாக கடந்துள்ள இப்படம் தமிழ்நாட்டில் தற்போது வரை வசூல் செய்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் 12 நாட்களில் தமிழ்நாட்டில் ரூபாய் 90.5 கோடி வசூல் செய்துள்ளது. விரைவில் ரூபாய் 100 கோடி வசூலை தொடுகிறதா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.